ஹாய் மக்களே, கேரளாவில் செம மழை. கேரளா வந்திருக்கோம், திருச்சூர். இந்த இடத்துல நல்லா மழைங்க. எப்படி பெய்யுது பாருங்க மழை. ஒரு மேரேஜுக்காக வந்திருந்தோம். செம்மையாக இது மழை. ஹாய், மழை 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 எப்படி இது பாருங்க. காரில் அடிக்குது. இப்படி மழை பெய்யுதுங்க. கேரளாவில் மழை. அங்கே சர்ச்சுக்குது பார்த்தீங்களா? சர்ச்சு தெரில பாருங்க. காலையில் எவ்வளோ பளிச்சுன்னு இருந்தது சர்ச்சுங்க. அது நாலு கோபுரம் தெரியுதா? சர்ச்சு எப்படி இது பாருங்க. இது ஃபுல்லாக மேகமூட்டத்தோடு இருக்குது சர்ச்சு. அப்படியே இந்தியன் ஃப்ளாக் வேறு சூப்பராக இருக்குது. வேறு மழையில் அப்படியே இந்தியன் ஃப்ளாக் வேறு அப்படியே நம்ம நாட்டு கொடி மழையில் அப்படியே நான் பறக்குது பாருங்க. சூப்பராக ஏரியாவே. சும்மா கேரளானா சொல்ல தெரில, நேச்சுரலுக்கு பக்காவாக இருக்கும். என்ன ஒன்று எங்களால் தான் சுற்றி பார்க்க முடியாமல் போயிடுச்சு. கரெக்டாக இது டைம் வந்தோம், ரூம் எடுத்தோம், தங்கணும். கேரளாவில் மழை. இப்போ தெரிந்து பாருங்க சர்ச்சு, சூப்பராக சர்ச். எப்படி இது பார்த்தீங்களா சர்ச்சு.